அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு இரக்க குணம். இரக்க குணம் இல்லாமல் இவ்வுலகில் யாரும் இல்லை. இரக்க குணம் இல்லாமல் இவ்வுலகில் யாரும் இல்லை. இறைவனும் கூட அதுபோன்று படைப்பதில்லை. இரக்க குணம் இல்லாமல் இவ்வுலகில் யாரும் இல்லை. இறைவனும் கூட அதுபோன்று படைப்பதில்லை. முரடராய் இருப்பவரும் முகம் வெறுத்து வாழ்பவரும், முரடராய் இருப்பவரும் முகம் வெறுத்து வாழ்பவரும் இரக்க குணங்கொண்டே இறைவனவன் படைத்திருப்பான். முரடராய் இருப்பவரும் முகம் வெறுத்து வாழ்பவரும் இரக்க குணம் கொண்டே இறைவனவன் படைத்திருப்பான். இன்னல் பல அனுபவித்து துன்பத்தில் உழன்றவர்கள், இன்னல் பல அனுபவித்து துன்பத்தில் உழன்றவர்கள் சொல்லொணா துயரத்தால் சோதனைக்கு உட்பட்டோர். இன்னல் பல அனுபவித்து துன்பத்தில் உழன்றவர்கள் சொல்லொணா துயரத்தால் சோதனைக்கு உட்பட்டோர். வேதனையை அனுபவித்து விடியலின்றி வாழ்ந்திருப்பார். வேதனையை அனுபவித்து விடியலின்றி வாழ்ந்திருப்பார். சொந்தங்கள் அத்தனையும் சந்தி சிரிக்க பார்த்திருப்பார். வேதனையை அனுபவித்து விடியலின்றி வாழ்ந்திருப்பார். சொந்தங்கள் அத்தனையும் சந்தி சிரிக்க பார்த்திருப்பார். அப்படிப்பட்டவர்தான் ஆழ்மனதில் அதை பதித்து, அப்படிப்பட்டவர்தான் ஆழ்மனதில் அதை பதித்து இரக்க குணம் இருந்ததாலே இத்தனையும் வந்ததென்று, அப்படிப்பட்டவர்தான் ஆழ்மனதில் அதை பதித்து இரக்க குணம் இருந்ததாலே இத்தனையும் வந்ததென்று இரவு பகல் யோசித்து இறைவனையே வெறுத்தபடி, இரவு பகல் யோசித்து இறைவனையே வெறுத்தபடி இரக்க குணம் விட்டொழித்து அரக்க குணம் கொண்டிருப்பார். இரவு பகல் யோசித்து இறைவனையே வெறுத்தபடி இரக்க குணம் விட்டொழித்து அரக்க குணம் கொண்டிருப்பார். கல்லுக்குள் ஈரம் காலத்திற்கும் இருப்பது போல், கல்லுக்குள் ஈரம் காலத்திற்கும் இருப்பது போல் கனிந்திருந்து அவர் உள்ளம் கடுமையாக மாறியிருக்கும். கல்லுக்குள் ஈரம் காலத்திற்கும் இருப்பது போல் கனிந்திருந்து அவர் உள்ளம் கடுமையாக மாறியிருக்கும் என்பதை நாம் உணர்ந்து என்றென்றும் நன்மை செய்தால், என்பதை நாம் உணர்ந்து என்றென்றும் நன்மை செய்தால் இரக்க குணமின்றி இருக்க மாட்டார் யார் எவரும் என்பதை நாம் உணர்ந்து என்றென்றும் நன்மை செய்தால் இரக்க குணமின்றி இருக்க மாட்டார் யார் எவரும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.